அக்னீஸ்வரன், ஒரு வரவேற்கக்கூடிய விஷயங்கள் இருக்கிறது, இதுல சில விஷயங்கள் கவனிக்கக்கூடிய இடமும் இருக்கிறது, அரசு இதையும் கவனிக்கணும் அப்படிங்கிறதையும் சுட்டி காண்பித்து அவருடைய பார்வையை முன்வைக்கிறார். நீங்க எப்படி பார்க்குறீங்க தமிழ்நாடு முதலீட்டாளர்கள் மாநாட்டில் இன்னைக்கு முதலமைச்சர் இந்த தொடங்கி வைத்த திட்டங்கள்?
கடந்த 3 ஆண்டுகளில் 31 லட்சம் பேருக்கு இதன் மூலம் முதலீடுகளின் மூலம் வேலை கிடைத்திருக்கிறது என்று அரசு அறிவித்திருக்கிறது. சரி, எவ்வளவு நீங்கள் முதலீடுகளை தமிழக அரசு கொண்டு வந்ததுன்னா 9.74 லட்சம் கோடி. ஆனால் இவைகள் எல்லாமே மரியாதைக்குரிய ரகுநாதன் சார் இந்திய தொழில் முனைவோர் கூட்டமைப்பினுடைய இந்தியாவினுடைய அந்த அமைப்பினுடைய தலைவராக இருக்கிறார். அதிக புள்ளி விவரங்களோடும் பொறுப்பாகவும் நிதானமாகவும் பேசியிருக்கிறார். ஆனால் என்னை பொறுத்தளவில் தமிழ்நாட்டில் முத முதல்ல முதலீடு கொண்டு வருவதற்கு காரணமாக இருந்தது ஆளுமை மிக்க தலைவராக இருந்த செல்வி ஜெயலலிதா அவர்கள்தான் இங்கே நந்தம்பாக்கத்தில் தொழில் முனைவோர் மாநாடு ஒன்றை நடத்தினார். அதற்கு பிறகு திரு எடப்பாடி பழனிசாமி அரசாங்கம் இதை செய்தது. அதற்கு பிறகு இன்றைய நடப்பு அரசாங்கம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவரும் திமுகவினுடைய தலைவரும் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சரும் இதற்காக தொடர்ந்து முனைப்போடு செயல்படுகிறார். இங்கே கேட்கிற கேள்வி, நீங்கள் 630 புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையொப்பமிட்டிருக்கிறது. அதில் இன்றைக்கு 39 கையொப்பமிட்டு நீங்கள் துவக்க விழா நடத்தியிருக்கிறீர்கள். ஏறத்தாழ இதில் என்ன பொருள்னா, நீங்கள் போட்ட மொத்தம் 630ல் 9 விழுக்காடு தான் இன்றைக்கு ஆரம்பமாகி இருக்கிறது. இதில் ஆரம்பமானது ஒரு புறமாக இருந்தாலும் கால நிர்ணயம் இதில் சொல்லப்படலை. எவ்வளவு காலம், 6 மாதமா, ஓராண்டுகளா, அல்லது வந்தவர்களுக்கு அரசாங்கத்தின் சார்பாக நாம் எதை செய்ய போகிறோம், அடிப்படை கட்டமைப்பை, நிலத்தை கையகப்படுத்தி கொடுப்பது, இலவச மின்சாரத்தை கொடுப்பது, போக்குவரத்து வசதிகளை அவர்களுக்கு உருவாக்கி தருவது, இவைகளெல்லாம் அரசாங்கம் கொடுக்கிறது. ஆனால் 9% நீங்கள் ஆரம்பித்து வைத்துவிட்டு நாம் இன்றைக்கு இந்திய நாட்டில் குறிப்பாக தமிழ்நாடு தான் மகாராஷ்டிராவுக்கு பிறகு அதிக GST கொடுத்திருக்கிறது. கொடுத்ததும் இன்றைக்கு அது குறைவாக இருக்கிறது. சென்ற ஆண்டை காட்டில் இப்போ குறைவாக இருக்குது. ஆனால் நடப்பு அரசாங்கத்தினுடைய முதலீடுகளில் நான் குறை சொல்லவில்லை. ஆனால் இங்கே இருக்கக்கூடிய உலகமயமாக்கல், பொருளாதாரம், தாராளமயமாக்கல், தனியார் மயமாக்கல் என்று வந்ததற்கு பிறகு நம்ம வீட்டு டிவியை அமெரிக்காவிலிருந்து ஆஃப் பண்ணக்கூடிய சக்தி இந்த உலகமயமாக்கலுக்கு வந்துருச்சு என்பதுதான் என்னை போன்றவர்களுடைய வேதனை. இங்க நாம பார்க்க வேண்டியது,
இதை வேதனையா பார்க்கறதா இல்லை அவ்வளோ இயல்பா மாறிடுச்சு தொழில்நுட்பம் வளர்ச்சிங்கிறத வந்து பெருமிதமாகவும் பார்க்கலாம்ல?
அதை பெருமிதமா பார்க்கிறோம்.
நீங்க டிவி ஆஃப் பண்ண மறந்துட்டு போய் யூஎஸ்ல உட்காந்துருந்தீங்கன்னா அங்கேருந்து ஆஃப் பண்ணும்போது அது பெருமிதம் தானே சார்?
அதே மாதிரி என் போன்ல என்னுடைய அக்கௌண்ட்ல என்ன இருக்குதுன்னு சொல்லி அமெரிக்காக்காரங்கள் 6 மாதத்துக்கு முன்னாடியே அமெரிக்கா பாஸ்போர்ட் எடுக்கிற போது அவர்கள் கண்காணிக்கிறார்களே.
சரி
இதற்கு என்ன பொருள்? இந்திய அரசாங்கமே கண்காணிப்புக்கு அனுமதி கொடுத்துச்சா?
சரி, இல்ல அதுக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம்? அங்க கண்காணிக்கிறாங்கிறதுக்கு என்ன, இதுக்கும் என்ன சம்பந்தம்?
அதைத்தான் இப்ப சொல்ல வரேன். அப்போ நம்மளுடைய தனி மனிதனுடைய வாழ்வினுடைய பொருளாதார உச்சத்தை அவர்கள் பார்க்கிற போது இதை விடுவாங்களா? ஆக இங்க நடப்பது இவைகள் எல்லாமே வரவேற்கத்தக்கதுதான். ஆனால் நம்முடைய அரசாங்கம் தமிழக எல்லைக்குள் இருக்கக்கூடிய தொழில் முனைவோர்கள், எல்லைக்குள் வாழுகிற விவசாயிகள், அந்த விவசாயிகளுக்கு நாம ஏற்ற பொருளாதார அந்த உற்பத்திக்கு ஏற்ற விளைவை கொடுக்கிறோமா இல்லையா? நாம் சென்னையில கார்பரேஷன் வரியை என்ன செஞ்சிருக்கோம்?
இல்ல நம்ம வேளாண்மை துறை இல்ல வேளாண்மை துறை சார்ந்து நிறைய பேச வேண்டியது இருக்கிறது.
35%.
அதுக்கு நாம வந்து மினிமம் சப்போர்ட் பிரைஸ் கொடுக்க வேண்டியதுங்கிறதெல்லாம் இன்னொரு சப்ஜெக்ட். அதையும் நம்ம தொழில் முதலீடுகளையும் ஒன்றாக நாம என்னைக்குமே குழப்பினோம்னா அது சரியாக இருக்காது. அவர்களுடைய தேவை இது வந்து விவசாய பூமி தான், விவசாயத்துக்கான தேவைகள் இருக்கிறது, அங்கேயும் நம்ம செய்ய வேண்டிய நிறைய இருக்கிறது. நாம இப்ப முதலீடுகள்ல ஜனவரி மாதம் வந்து 6.64 லட்சம் கோடி புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டிருக்காங்க. அதுல இப்ப ஒரு கட்டம் எத்தனாவது ஃபேஸ்ல இப்ப நிக்குதுங்கிறத ரொம்ப அழகா ரகு சார் சொன்னார். இப்ப இதை எப்படி நகர்த்தணும், இதை எப்படி பார்க்குறீங்க? அதுதான்.
இதை எப்படி இது பார்க்கிறோம் அப்படின்னா, இங்க தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு அலுவலகத்தில் ஏறத்தாழ 70 லட்சம் பேருக்கு மேலே அங்கே பதிவு செய்திருக்கிறார்கள். அவர்களுக்கு இதனால் என்ன பயன் கிடைக்க போகிறது? ஸ்பெசிஃபிக்காக சார் சொன்னார், நீங்கள் பட்டய படிப்பு படித்தவர்கள், தொழிற்கல்வி படித்தவர்கள், படிப்பு நிலை இல்லாதவர்களுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? இப்போ இதையெல்லாம் செக்ரிகேஷன் பண்ணி குறிப்பிட்ட அதுக்கு என்ன பண்ண போகிறோம் அப்படின்ற ஒரு பார்வை தெளிவு வேண்டும். அதையும் தாண்டி இங்கே வெளிநாடுகளில் இருந்து வரக்கூடிய முதலீட்டாளர்கள் காத்து கிடக்கிறார்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய நீங்கள் அமெரிக்காவிலிருந்து கூட நீங்க ஏன் அமெரிக்கா போயே வர வேணும், அவங்கள இங்கே வர சொல்லலாமே? அப்ப நம்மளுடைய பொருட்கள்
இல்ல இதை ரெண்டா பார்க்கலாம். அதாவது ஒன்று, அங்கிருந்து இங்க வருகிறார்கள், நிறைய பேர் இங்க வராங்க, சில முதலீடுகளை ஈர்க்கிறதுக்காக இங்கிருந்து போறோம். கடந்த காலங்கள்ல முதலமைச்சர்கள் இந்த மாதிரி போறது, ஏன் இப்ப பிரதமர் போகிறார், எல்லா மாநில முதலமைச்சர்களும் போறாங்க. அது ஒரு பிசினஸ்க்காக அவங்க போற அந்த ட்ரிப்பு, அங்க முதலீட்டாளர்களை ஈர்க்கிறதுங்கிறது நடைமுறையில இருக்கிறது தானே உலகம் முழுவதும்.
உலகம் முழுவதும் வணிக சந்தை ஒரே சந்தையாக மாறிடுச்சு. அதில் நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது, இது பன்னாட்டு சட்டம். ஆனால் இங்கே எல்லா பிரதமர் போகிறார், தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் போகிறார்கள், ஆனால் எங்கள் விலைவாசி குறைய மாட்டேதே அப்படின்ற பார்வை தான் இங்கே தேவைப்படுது. எங்களுக்கு எந்த அடிப்படையில் நீங்கள் வேலையை உறுதித்தன்மையோடு நீங்கள் அணுகுகிறீர்கள், அது கிடையாது. கால நிர்ணயம் இருக்கிறதா? இல்லை, அது நீட்டிக்கப்பட்டு கொண்டே வருகிறது புரிந்துணர்வு ஒப்பந்தத்தின் அடிப்படையில். ஆக அவர்களுக்கு இங்கு வரக்கூடிய லாபத்தை விட நாம் அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய கட்டமைப்பில் அதிக நேரத்தையும் பொருளாதாரத்தையும் செலவழிச்சிடுறோமோ என்று கூட நான் பார்க்கிறேன். மூணாவது, இதனால் ஏற்படக்கூடிய நன்மை தீமைகள் அப்படி
இல்ல, ஒரு பக்கம் வந்து சமீபத்துல ஒரு ஆங்கில தொலைக்காட்சிக்கு IMF உடைய MD Geetha Gopinath வந்து ஒரு பேட்டியை கொடுக்கிறார். அந்த பேட்டியில சொல்லும்போது பிரைட் ஸ்பாட்ஸா நான் பிஸ்னஸ்க்கு, அதாவது வந்து இங்கே தொழில் தொடங்குவதற்கான பிரைட் ஸ்பாட்ஸா பார்க்கிறது இந்தியாவில் 2 மாநிலங்கள், ஒன்று குஜராத், இன்னொன்று தமிழ்நாடுன்னு குறிப்பிடுறார். அப்படிங்கும் பொழுது இங்கே ஒரு பாசிட்டிவ் வேவ் இருக்கு, இங்கே வந்து ஏதோ ஒரு விஷயம் நடந்துட்டு இருக்கு, அதனாலதான் IMF இப்படியான ஒரு வார்த்தையை அவர் பயன்படுத்துறாருன்னு நீங்க பார்க்கலையா? அதுல
உலகத்தில் 50 நகரங்களில், முக்கிய நகரங்களில், முன்னேற்றமான நகரங்களில் சென்னையும் ஒன்று. ஆக தமிழ்நாடு வளர்ச்சி பாதையில் செல்லுகிறது. அதற்கு 3 கட்சி தான் தமிழ்நாட்டை ஆண்டு இருக்குது, காங்கிரஸ், திமுக, அதிமுக. அப்போ இவைகள் எல்லாமே சரியான தளத்தில் போயிருக்கிறது. அது கல்வியாக இருந்தாலும் பொருளாதாரமாக இருந்தாலும் விளைபொருள் உற்பத்தியாக இருந்தாலும் எல்லாவற்றிலும் சரியாக இருக்கிறது என்பதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் இங்க எல்லாமே கொண்டு வந்து நாம் சென்னையிலும் சென்னை அருகாமையில் இருக்கக்கூடிய நகரங்களை மட்டுமே நாம் உயர்த்துகிறோமோ பொருளாதாரத்தில். புதுக்கோட்டைக்கு யாருமே போகிறதில்லை, சிவகங்கைக்கு யாரும் போவதில்லை, தேனி, மதுரை இது போன்ற இது போறதில்லையோ என்கின்ற பார்வையும் இருக்கிறது. மெட்ரோ ரயிலை கொண்டு வந்து நாம கோயம்புத்தூர்லையும் திருச்சிக்கும் நாம வந்து இது பண்றோம். அதே இது வந்து நீங்க பன்னாட்டு விமானத்தளம் போனா தான் பொருளாதார உற்பத்தி அங்கேயும் பெருகும்ன்ற என்னுடைய பார்வை இருக்குது. ஆக அரசு இவற்றையெல்லாம் நீங்க பொருளாதார உறுதித்தன்மை, விலை நிர்ணயம், அந்த விலை நிர்ணயத்தோடு இதையும் பார்க்கணும்.
நீங்க சொன்னதுனால சொல்றேன், உங்களுக்கு நினைவிருக்கும், இந்த அரசு தொடங்கிய போது அன்றைய தொழில்துறை அமைச்சராக இருந்த திரு தங்கம் தென்னரசு இந்த தொலைக்காட்சிக்கு கொடுத்த, எங்களுடைய தொலைக்காட்சிக்கு கொடுத்த பேட்டியில் குறிப்பிட்டது, முதல்ல நாங்க வந்து சென்னையில இருக்கிற அந்த பிசினஸ் இதை வந்து அந்தந்த மாவட்டங்களுக்கு மாற்றுவதற்கான முயற்சிகள்ல இருக்கிறோம். அங்கங்கேயே அந்த மாவட்டத்துல தலைநகர்லயே உருவாக்கும் போது அந்த மாவட்டத்தில் உள்ளவங்க அங்கேயே பணியாற்றுவாங்க. அப்படி பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர், திருச்சி, நீங்க சொன்னது மாதிரி திருநெல்வேலி, தென்காசி, அங்கெல்லாம் நிறைய ஐடி பார்க்ஸ் கொண்டு வந்திருக்கிறாங்க. முன்னாடியெல்லாம் ஒன்லி டைடல் பார்க்கு, ECR OMRல மட்டும்தான் IT companies அப்படிங்கிற நிலைமையை மாத்தி நிறைய அங்கேயும், நான் உங்களுக்கு நேரம் தரேன் சார், அப்படியான விஷயங்களை நான் நிறைய பண்ணியிருக்கிறாங்க. அப்ப அந்த மாதிரியான அடுத்தடுத்த டியர் 2, டியர் 3 சிட்டிஸ்க்கு கொண்டுட்டு போற முயற்சிகளும் ஒரு பக்கம் அரசு செய்து கொண்டு தானே இருக்கிறது.
வரவேற்கத்தக்கது. ஆனால் தமிழ்நாட்டுடைய மாண்புமிகு முதலமைச்சரும் மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவரும் நீங்கள் வெளிநாட்டுக்கு சென்று முதலீடுகளை ஈர்த்து வருவதை காட்டிலும் ஈரோட்டிலும் கோபிச்செட்டிப்பாளையத்திலும் விளைவிக்கக்கூடிய மஞ்சளை எந்த நாடு இங்கே வந்து நாம வாங்க போகிறது? அதே மாதிரி இங்க இருக்கக்கூடிய சணல், தேங்காய் இவைகளெல்லாம் கொண்டு வந்தா இன்னும் சிறப்பாக இருக்கும் என்பதுதான். அப்போதான் விலைவாசிகள் வந்து எங்களுக்கு கட்டுக்குள் வரும். நீங்க சாதாரணமா ஒரு கிலோ கேரட்டு இன்னைக்கு வந்து சாதாரண ஒரு இதுவே வந்து விலை கூடுது, 60 ரூபாய், 45 ரூபாய். ஒரு தேங்காய் உற்பத்தி செய்யக்கூடியவர் 5 ரூபாய்க்கு கொடுக்கிறார், இங்கே வருகிற போது 25 ரூபாய். ஆக இங்கே இருக்கக்கூடிய அந்த விவசாய பொருள் சார்ந்த மக்கள் பயன்பாட்டுக்கு அதிகமாக இருக்கக்கூடியதுல நீங்க பாருங்கன்னு நான் பார்க்கிறோம்.
இல்ல, நீங்க சொல்றதை நான் இப்படி புரிஞ்சுக்கிறேன். மதிப்பு இல்ல மதிப்பு கூட்டு பொருட்களான மேனுஃபேக்சரிங் இண்டஸ்ட்ரியை இன்னும் டெவலப் பண்ணணும், ப்ரொடக்ஷன் அதுல அதிகப்படுத்தணுங்கிறது ஒரு முக்கியமான ஒரு பார்வை தான். அது தொடர்ந்து இங்க விவசாயிகள் வைக்கக்கூடிய பார்வையும் தான்.